கண்ணு பிடிச்சுக்கிறோம் அப்படியே. ஆமா ஆமா ஆமா. ஜாடை நோகு, ஜாடை காட்டுறவன் நோகு உண்டாக்குகிறவன். ஆமே. சில ஆளுங்க எல்லாருக்கும் இல்லை, அவங்க பார்த்துருவான், அவன் பார்த்துருவான், அவன் நோவு உண்டாக்குறவன். அதுக்கு தான் அந்த ஜாடையே என்ன செஞ்சிடாதீங்க. ஆமாம், அதை பார்த்தா நீங்கள் பார்க்காத மாதிரி இருந்துங்க, அவங்க நோவு கொண்டு வந்து விட்ருவாங்க. எப்பன்னு தெரியாது, மேட்ரு தெரியாது. இவங்க பார்க்குற நேரத்தில் நமக்கு ஜாடை செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படிதானே? அப்போ அந்த தோசை நீ சொல்லு, அந்த மிஞ்சி போனால் 40 ரூபா இருக்கும் அந்த தோசை. நீ உயர்தர ஹோட்டலுக்கு போயிருந்தா அது உத்தமம் கிடையாது. ஹல்லேலூயா. உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து. எது நீதி? எதுங்க நீதி? இயேசுநாதர் சொன்னார், இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா. எனக்கு ஒரு நீதி வச்சிருக்கிறார், உங்களுக்கு ஒரு நீதி வச்சிருக்கிறார், உங்களுக்குன்னு சில நீதி வச்சிருக்கார். The stress all the Christ. உத்தமமா நடக்கணும். ரெண்டாவது நீதி, பைபிள் படிக்கிறது நீதி. அதை படிக்காம படுக்கவே கூடாது, அன்னைக்கு தூங்கவே கூடாது. நீ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணாம படுக்கவே கூடாது. ஹெவன், நான் காலையில் சொன்னேனே, அதுக்காக தான் கேமரால தான் சொன்னேன். அது காலையில் ஹெவல் டு காஸ்ட் எல்லாம் நோட்டம் பார்க்குறாங்க எல்லாம். அப்போ என்ன ஒரு காரியம்னா, ஓ பாருங்க, ஜெபமே இல்லாமல் டிஸ்ரைஸ். நான் நடுராத்திரி ஜெபம் பண்ணுவேன். எப்போ ஜெபம் பண்ணுவேன்? என்ன நடுராத்திரியில் ஜெபம் பண்ணுற? எப்போ ஜெபம் பண்ண? நீ ஒழுக்கத்துக்கு வா, ஒழுக்கத்துக்கு வரணும். ஏங்க, ஒழுக்கம் தாங்க மேன்மையை கொண்டு வரும்.
அல்லேலூயா.
ஒழுக்கம் வர it's a blessing. ஒழுக்கம், பிஹேவியர் டு காட். அதில் போட்டிருக்குது, உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை உண்மை பேசுறவங்க மனதார.
மனதார மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே.
ஆமென், ஹல்லேலூயா. நிறைய பேர் வச்சுக்கிட்டே என்கிட்ட இல்லை இல்லை இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், இல்லாமையே போயிடுச்சு. நிறைய பேர் நான் நிறையா பார்த்துட்டேன். நிறைய கோடியில் புழங்குனவங்க, லட்சங்களை புழங்குனவங்க. கேட்ட அவங்க வாழ்க்கையில் என்னென்னா, எப்பயுமே யார்ட்டாச்சும் அடிச்சு விடுறது இல்லைங்க, எங்கெங்க இருக்குது, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நீ சொல்கிற வார்த்தை அப்படியே பளிச்சிரும். நல்லா யோசிங்க, என்ன பேசணுமா? மனதார சார். உங்கள்கிட்ட இருந்து யாரும் பிடுங்கலாம் முடியாது. உங்கள்கிட்ட இருந்து யாருமே கண்ணை விட்டு இங்கே இருந்து போட்டு உங்களுக்கு ஓடிபி அனுப்பிச்சு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அப்படிலாம் உங்கள்கிட்ட இருந்து யாரும் அப்படிலாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஆமே, கர்த்தர் அனுமதிக்க விட மாட்டார். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. த ஸ்ட்ரைஸ் டு காட்.
அல்லேலூயா.
நிறைய பேர், நிறைய பேர். ஆமாம், நீ பெற்றுக்கொண்டவனா இருந்தால் நீ பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் இருக்கிறாய்? கொரிந்தியர்ல பவுல் சொல்றார். அப்போ உத்தமனா நடக்கணும், நீதியை நடப்பிக்கணும், மனதார சத்தியத்தை பேசணும்.
மனதார சத்தியத்தை பேசுகிறவன்,
ஆமா, அந்த இடத்துல வாசிச்சோம். என்ன வாசிச்சோம்? 24ல அங்க ஒரு கேள்வியை வாசிச்சோம். ஆமா, என்ன வாசம்? கையில் சுத்தம், இருதயத்துல மாசு, ஆத்துமா மாயை, ஒப்பு கொடுக்காமல் கபடாய் ஆணையிடாமல்.
கைகள் சுத்தம் உள்ளவனும்
ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே கீழே வாங்கலாம். கர்த்தர் சொல்ற 20:15 3ல வாசிக்கலாம்.
தன்
நாவினால் புறங்கூறாமலும்
புறங்கூற, யாரையும் குறை சொல்லக்கூடாதுங்க. இயேசு அங்கேருந்து ஒரு பொம்பளை கை பிடிச்சி கொண்டு வருவாங்க. அவள் கையும் மெய்யுமா பிடிச்சிட்டாங்க. அவளை கை இங்கே மெய்யுமா பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு வந்து எல்லாரும் அவளை குற்றப்படுத்துறாங்க. இவளை இப்போ மோசேயின் பிரமாணத்தில் இவளை கல்லை கொண்டு எரியணும். இப்போ நீர் புதுசு புதுசாக பேசுகிறத பார்த்தா எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. நீ எதை இப்போ சொல்லுமியா, இப்போ இயேசுவே இப்போ சொல்லுங்க, இவளை வந்து நாங்கள் என்ன செய்யறது, இப்போ எப்படி தண்டிக்கிறது, இப்போ இவளை வந்து கையும் மெய்யுமா பிடிச்சிட்டோம், இப்போ கல்லை கொண்டு எரிஞ்சு நாங்கள் இவளை கொல்லணும், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. ஆண்டவர் கொஞ்சம் நேரம் பார்த்தா ஆண்டவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? ஆண்டவர் அன்னைக்கு ஒரு புது தாட்டு கொடுத்தாரு. உங்களில் பாவம் செய்யாதவன் மொத கல்லெறிங்க. அல்ல இல்லையா? உங்களில் பாவம் செய்யாதவன் என்ன செய்ய? வசனம் என்ன தெரியுமா பேசிக் இருக்கிறதுல, அங்கே யாரெல்லாம் இல்லை இருந்தாங்களா, சின்ன வயதுல இருந்து பெருசு வரைக்கும் வயதான வரைக்கும் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. அவளை குற்றம் சாட்டினவங்க பூரா இயேசுகிட்ட நிற்க முடியல. நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் உங்களுக்கு கருத்து சரியானது. அவ குற்றவாளி, அவ ஒண்ணுமே சொல்ல அமைதலா இருந்தா. அவன் நினைச்சானா நிறைய பேர்த்த குற்றப்படுத்திருக்கலாம் அந்த இடத்துல. அன்னைக்கு ஒரே மாயக்காரர்கள் பூரா பரிசேயரும் வேதபாரகரும் தான் மாயக்காரர்கள்னு ஆண்டவரே சொல்றாரு. ஆனால் அவள் ஒன்றுமே யாரையுமே குறை சொல்லலை. அவள் தான் இயேசுக்கிட்ட நின்னா கடைசி வரைக்கும். ஆமென். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் குறை சொல்லாதீங்க. The slide to the God, அது ஒரு கெட்ட ஆவிங்க. அது சந்ததி சந்ததியாக வந்துக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒரு காரியம் பெகஸ்ட் பிளஸ், உப்பு பத்தலை குழம்பு, இது குறை கிடையாது, இது போட்டு நிறைவாக்கிருங்க. ஆமென், ஆமென். இந்த சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லை, அது ஒரு பிரச்சனை இல்லை, உள்ளது உள்ளபடி சொல்லிடுறோம். இனிக்குது இனிக்கல, உப்பு இருக்குது உப்பு இல்லை, புளிப்பு நல்லா இல்லை, யாரையும் அதை ஒன்று நம்ம மனசு கோணாமல் நடக்கும், அது வேற கத்த சொல்லுவோம். ஆனால் இந்த புறங்கூறுதல் என்பது வித்தியாசமானது. The best plus, நீ அதில் என்ன செஞ்சிருவீங்கன்னா நல்லவங்களை கெட்டவங்களை ஆக்கிடுவீங்க. நல்லவங்களை என்ன செஞ்சிருவீங்க, கெட்டவங்களை. அவங்க பார்வைக்கு வித்தியாசமாக இருக்கும். யோபினுடைய வாழ்க்கையில் அவங்க 3 பேருக்கும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அவனை குற்றவாளியை தான் பார்த்தாங்க. ஆனால் அவன் குற்றவாளி கிடையாது. எல்லாரும் சொல்லுங்க, அவனை குற்றவாளியாக தீர்த்தாங்க. ஆண்டவர் சொன்னார், இப்போ இவனை நான் அழிச்சிருவேன்னாரு. எல்லாரும் சொல்லுங்க, இவனுக்கு நீ இப்போ வேண்டுதல் பண்ணலை, நான் இவனை இப்போ அழிச்சிருவேன். The test all the God. அந்த குறை ஆவி என்னென்ன ஆக்கிரும், அந்த புறங்கூறுதல் என்ன செய்ய ஆரம்பிச்சுன்னா, யார் அவங்க கூடயே பழகுவாங்க, அவங்க கூடயே இருப்பாங்க, அவங்கள பற்றி அங்கிட்டு போய் இவ்வளோ குறை சொல்லிட்டு வருவாங்க. அதான் அவன் நாவினால் புறங்கூறாமலும்
தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும்.
ஆமாம், தோழனுக்கு அதான் சொன்னேன், கூடயே இருப்பாங்க. அவன் லூஸ், எனக்குன்னு தெரியும் அந்த விஷயங்கள்லாம், நான் அதை ஆராய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். உன் வீட்டை ஆராய் மொத, உன் பிள்ளையை ஆராய். ஐ காட். நீ இங்கே ஆராய்ச்சிக்கிட்டு இருக்க, அது வேற எங்கேயோ என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்க போகுது. The test plus வேண்டாம்.
தேவன் நல்லவர். அதில் பொறுக்குது, அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும்
தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும்
தோழனுக்கு தீங்கு செய்யாமலும்.
தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான்.
அதை தான் சொன்னேன், பேச்சை எடுக்காத. டெஸ்டஸ்ட் காட். அவங்க குடும்பம், அவன் பிள்ளை, அவங்க காரியம். நீங்கள் போய் கணக்கு சொல்ல வேண்டாம். நீங்கள் போய் கத்தட்ட நிற்க மாட்டீங்க. அவங்க காரியத்துக்கு அவங்க தான் போய் கத்தர் நிற்க போறாங்க. He walked spry. அவங்க தான் நிற்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு வக்கால, நான் சொல்கிறேன், இவங்க வந்து அப்படி நீ போயிருன்றார் ஆண்டவர். என்ன சொல்வார்? நீ போயிரு, பெஸ்ட் பிளஸிங். அதில் போட்டு சொல்லப்படும் நிந்தையான பேச்சை என்ன செய்யாமலும் எடுக்காமலும், எடுக்கக்கூடாது.
எடுக்காமலும் இருக்கிறான்.
அடுத்தது வாசிங்க, நாலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான்.
தீர்ப்பானவன். ஆமா, இதுல இன்னொரு காரியம் என்னன்னா, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஹெவன்லி பிரைஸ் காட். கர்த்தருக்கு பயப்படுறவங்களை கனம் பண்ணுவான்.
ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான்.
தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறவே மாட்டான். மழை பெஞ்சாலும் சபைக்கு வருவான். ஆமென், ஹல்லேலூயா. நேற்று ஒருத்தன் கேட்டேன், என்னடா சனிக்கிழமை வரல, மழை பெஞ்சிச்சுன்றான். என்ன காரணம்? மழை பெஞ்சிச்சான். எல்லாரும் நைட்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் மழை வந்துருச்சுன்னா, தனக்கு ஆணையிட்டதில் நஷ்டமே வந்தால் கூட அவன் தவறவே மாட்டான். ஆமென். அவன் தவறாது இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கோ, நிறைய காரியம் இருக்குது, சொல்லிட்டு போகிறேன், நேரம் இல்லை. கெஸ்லக்ஸ் காட், இதெல்லாம் அந்த பர்வதத்துக்கு போகிற தகுதி, குவாலிட்டி இதெல்லாம். ஆமென். உத்தமமாக நடக்கிறது நிறைய காரியம். த ஸ்ட்ரெஸ்ட் காட். அதில் இன்னும் 5 கூட வாசிங்க.
தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும்
ஆமாம், that is a blessing. தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும்
குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறவன். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை.
அசைக்கப்படுவதில்லை. அங்கே போவான். ஆமென். இவனுக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் the stress God. இயேசு சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க, 13ஆம் அதிகாரம் கடைசி வசனம்னு நினைக்கிறேன். 13ஆம் அதிகாரம் கடைசி வசனம், மத்தேயு 13 கடைசி வாசிங்க சீக்கிரம். ஆமா, 12 கடைசி வாசிங்க.
அவர்
இதெல்லாம் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம். நான் சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது மனுஷனுடைய சித்தம் கிடையாது, நான் வைக்கல. அதில் போட்டுருக்குது, பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ எனக்கு எப்படி இருப்பாங்க? அவன் தான் என் பக்கத்தில் இருப்பான். எல்லாரும் சொல்லுங்க, ஹெவன்லி கிராஸ். இன்னும் நிறைய அதுக்குள்ள நிறைய வசனம் இருக்குது, எடுக்க நேரம் இல்லை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 2வது வசனம், சீக்கிரம் வாசிங்க, சீக்கிரம். சத்தியத்தை கை கொண்டு, நல்லா புரிஞ்சுக்கொள்ள, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி பிரவேசிக்கும். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க.
சத்தியத்தை மாற்றவே கூடாதுங்க. இன்னைக்கு செய்தி ஃபஸ்ட்டு எடுத்ததே சத்தியத்தை தான் எடுத்தேன். காலையில் எடுத்தது சத்தியத்தை தான் எடுத்தேன். ஆமாம், வேற இன்னொன்று எடுத்தேன். அப்போ இதில் போட்டுருக்குது, சத்தியத்தை கை கொண்டு இருக்கிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பாங்க.
நீதியுள்ள உள்ளே பிரவேசித்தார்.
ஆமென்.
ஆமென்.
அப்போ நீங்க சத்தியத்தை மாறக்கூடாது. சத்தியத்தை உங்களுக்காக நீங்க வளைச்சுக்க கூடாது. இதனாலெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் சொல்லலை, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, அவர் சும்மா சொல்றாரு. வேதத்தில் அந்த பாஸ்டர் சொன்னாரு, அப்படி சொன்னாரு, அப்படி அங்கெல்லாம் இருக்குதான், இப்படிலாம் கிடையாதான், அப்படியா எபிரேய மொழியில் அப்படி இருக்குதான், உன் தமிழ் மொழியில் எப்படி இருக்குது? ஆமென். எபிரேய மொழியில் நமக்கு எதுக்கு? எனக்கு தமிழ் மொழியில் எனக்கு எடுத்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சத்தியத்தை கை கொள்ளுகிற ஜாதி. ஆமென். சத்தியம் உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்கள்கிட்ட கர்த்தர் இருக்க மாட்டார், நீங்கள் விடுதலையும் ஆக முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, கை கொள்ளணும், சத்தியத்தை கை கொள்றவங்க. ரெண்டாவது காரியம் என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க அன்பார்களை, வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி, யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். ரெண்டாவது இது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இதையெல்லாம் இருந்தால் தான் அங்கே போகணும். இது நல்லா புரிஞ்சுக்கொள்ள, நான் உடனே சொல்கிறேன், நேரம் இல்லை. இங்கே பாருங்களேன், இது பூராமே குவாலிட்டி, ஒரு குவாலிட்டி, த சஸ்ட் பிளெஸிங். யாரெல்லாம் டூருக்கு வர்றா அப்படின்னா ஒருத்தங்க நடத்துகிறாங்கன்னு அர்த்தம், அப்படித்தானே? ஒருத்தவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு ஸ்கூலில் ஒரு இது நடக்குது, அந்த பக்கம் மரமெல்லாம் வெட்டணும், அவங்க சொல்கிறாங்க நீங்கள் போயிட்டு அவர் தலைமை, இவங்க தலைமை. இப்போ இந்த பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார் தலைமை, அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர் இல்லாமல் யாருமே அங்கே என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. அவர் சொல்றார், நானே வாசல்,
என் வழியாய்
என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால்
என் வழியில தான் நீங்கள் உட்பிரவேசிக்க முடியும், என் வழியில தான் நீங்கள் உட்பிரவேசிக்க முடியும். இந்த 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 சர்ச்சுக்குள்ளே வந்திருக்கிறீங்க, இந்த வழியில் வந்திருக்கிறீங்க, இது இல்லாமல் இங்கே யாரும் உள்ளே வர முடியாது. இப்போ நாலா பக்கம் அடைச்சிட்டு உள்ளே போங்க உள்ளே போங்கன்னா எங்கிட்டு போகிறது? போக முடியாது. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் ரட்சிக்கப்படுவான், மேய்ச்சலை கண்டடைவான்.
அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
The strides of God. அப்போ நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அது என்ன போட்டுருக்குன்னா, அதில் போட்டுருக்குது நானே வாசல், என் வழி.
வாசல்.
இன்னைக்கு உலகத்தில் நிறைய வழி இருக்குது, நிறைய வழி. புத்தருக்கு ஒரு வழி வச்சிருக்கிறோம், தாடி வச்சவங்க பூரா நிறைய வழி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி தானே? தாடி வச்சிருக்கவங்கள வழி வச்சிருக்காங்களா? நீ வச்சிருக்கியா ஜுகல் வச்சிருக்கியா? தாச்சும் தாடி வச்சவங்க பூரா வழி வச்சிருக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த ஃபோட்டோக்கெல்லாம் தாடி வச்ச ஆளுகெல்லாம் முதிர் வயதில் அவங்க நிறைய வழி வச்சிருப்பாங்க. ஒருத்தர் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறான் அந்த பக்கம், வண்டலூர் பக்கம் என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறான்? ஆமாம், ஜோதியை போட்டு அங்கே வழி அதில் போட்டுருக்குது என் வழியாய், அதில் போட்டுருக்குது. ஹல இல்லையா? வாசிங்க. அதில் இன்னொரு கருத்து சொல்கிறேன். ரோமர் எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம், ரோமர் 5:2. நிறைய வழி இருக்குது.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபை
அவர் மூலமாய், அவர் மூலமாய். அவர் சொல்றாரு என் வழியாய். முதல் சொன்னதெல்லாம் அதெல்லாம் தரங்கள், தரங்கள், குவாலிட்டிங்க, அதுவும் இருக்கணும். ரெண்டாவது இவர் மூலமாக தான் அங்கே போக முடியும், இவர் இல்லாமல் போகவே முடியாது. அல்லையா? இவர் இல்லாமல் போக முடியாது. பெஸ்டாஸ் பிளெஸிங். யெகோவா மட்டும் வச்சு போக முடியாதுங்க. யெகோவான்னு ஒரு குரூப் இருக்குது. இந்த பாப்பா அங்கே சர்ச்சுக்கு போனாங்க, அந்த பாப்பா பேசுகிறத எல்லாமே பார்த்தேன். அவன் சொன்னேன், இல்லை இது வந்து விட்னஸ்ஸு, யெகோவா விட்னஸ்ஸு. ஆமாம், ரஷ்யாவிலே அந்த அந்த அதை தடை பண்ணியிருக்கிறாங்க.
அவங்க தடை பண்ணியிருக்கிறாங்க. யெகோவா வச்சுட்டு போயிடலாம், இயேசுவை வச்சுட்டு தான் போக முடியும். அதில் போட்டுருக்குது, அவர் மூலம், ஆண்டவராய் இயேசு மூலமாய் இந்த கிருபையில் சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம்.
நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை.
எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா,
இந்த சிலாக்கியம் அவர் மூலமாய், அவர் மூலமாய், அவர் மூலமாய். வாசிங்க எபேசியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். அந்தபடி ஆவியினாலே ஸ்லாக்கியத்தை அவர் மூலமாய், அதான் இயேசு, அதான் இயேசு, அவர் மூலமாய் எல்லாமே இருக்குது. இப்போ என்கிட்ட பேக் எடுத்துட்டேன், பணம் எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டேன், டிக்கெட் எடுத்துட்டேன், என்னை கூட்டிட்டு போகிறவர் ஒருத்தர் வரணும். ஆமென்.
அல்லேலூயா.
அதில் அங்கே வச்சுருவான் எல்லாம், இங்கே விசா இசா எல்லாம் கொடுத்துருவான், எல்லாம் கொடுத்துருவான். இவன் தகவலை கொடுத்தோன்னா அங்கே இறங்கணுன்னா அந்த கம்பெனிக்காரன் வந்து அவனை என்ன செய்வான்? கூட்டிகிட்டு போவான். என்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் இயேசு முக்கியம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. அதில் போட்டிருக்குது, பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியத்தை அவர் ஆண்டவராய் இயேசு அவர் மூலமாய் நான் என்ன செய்திருக்கிறேன்?
அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம்.
அவர் சில ரூல்ஸ் வச்சிருக்கிறார். அந்த ரூல்ஸ் தானே இந்த இதை சாப்பிட்றோம். இன்னைக்கு காலையில் சாப்பிட்டோம், இப்போ சாப்பிட போறீங்க. அல்லேலூயா. கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். எபிரேயரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம். அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். ஆமாம், எபிரேயர் 10:19, 20 வாசிக்கலாம்.
ஆகையால் சகோதரரே,
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆகையால் சகோதரரே,
நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு
நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்க போகணும் நான்? அந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதற்கு.
பரிசுத்த ஸ்தலம் இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாக
நல்லா ஆமென். அந்த மாமிசத்தை தான் இப்ப நான் சாப்பிட்றேன். அல்லேலூயா. இயேசுவானவர் தமது மாமிசமாகிய திரையின் வழியாய் புதியதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு என்ன செய்திருக்கிறார்?
புதியதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால்
இதை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறாரு. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இதை என்ன செய்து கொடுத்திருக்கிறாரு? உண்டு பண்ணி கொடுத்திருக்கார். அவர் தான் வேணும், அவர் மூலமா வேணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். இதை சாப்பிட்டீங்கன்னா தான் ஒரு சத்தம் கேட்குங்க. எக்கால சத்தம் கேட்கும். நிறைய பேருக்கு கேட்காது. கூட படுத்திருப்போம், அவனுக்கு கேட்காது. ஆனால் உங்களுக்கு கேட்கும். அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு ஏன் புதைக்கிறோம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்குள்ளே இருக்குது, சின்னதாக இருக்கும், அந்த சத்தம் அங்கே கேட்கும். அவர் வரும்போது எழுந்திருக்க முடியும். ஹல்லேலூயா. The stress to having to the pray. அதான் இது மேன்மையானது, இது ரொம்ப விசேஷமானது. அடுத்த வசனத்தை வாசிங்க,
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு
நல்லா புரிஞ்சுங்க. அந்த மார்க்கத்தின் வழியாய் நாம் பிரவேசிப்பதற்கு
அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
தைரியம், தைரியம். அவர்கிட்ட போய் நிற்கிறதுக்கு முதல் தைரியம் வேணும். எல்லாரும் ஐயோ அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு சொல்றமா சொல்லியா? சிலவங்க அப்பா கிட்ட பேச மாட்டான் அந்த காலத்தில். இன்னைக்கெல்லாம் அப்பாவே மிதிக்கிறான். அந்த காலத்துல அப்பாட்ட பேசவே மாட்டாங்க. எப்பா நான்லாம் இல்லைப்பா, அப்படிதான் அப்படிதானே பிரதர் அந்த காலத்தில். ஆமாம் ஆமாம், 40 வருஷம். இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வேற. ஆமாம், வித்தியாசம். இன்னைக்கு அம்மாட்ட பேசுறதுக்கு அப்பாட்ட பேச வந்து அவங்க பயம். வாத்தியார் அந்த டீச்சர் சேரில் போய் உட்கார்றதுக்கு என்ன இருக்கும்? அதை உட்கார மாட்டாங்க. அது என்னமோ தெய்வீக வல்லமை உள்ளது மாதிரி. அதில் உட்காந்தா சார் உங்கள் சேரில் உட்காந்தா சார் உட்காந்து இடம் வர்றே அடி. ஆமாம் ஆமாம்.
The stressed having to cross. எனக்கு அந்த இதை சாப்பிட்டா எனக்கு ஒரு தைரியம் வரும். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதுக்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது?
தைரியம் உண்டாயிருக்கிறபடியாலோ.
தைரியம். இது தைரியத்தை கொடுக்குது. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு தைரியம் கொடுக்குது. எனக்கு தைரியம்.
அல்லேலூயா.
எவ்வளோ பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிடுவேன். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. எவ்வளோ போராட்டத்துக்குள்ளே நான் நின்று அங்கேருந்து வெளியே வந்துடுவேன்.
அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. The strength is God. Shadrach மேசாவுக்கு அப்படி ஒரு தைரியம் இருக்கும்னா இதை சாப்பிட்ற உங்களுக்கு எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? தைரியம் தான் இருக்கணும். ஆனால் என்ன இருக்கக்கூடாது? ரெண்டே வார்த்தை, திமிர் இருக்கக்கூடாது. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க. என்னை டச் பண்ணிட்டே இல்லை, நாளைக்கு உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
அல்லேலூயா.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஆமாம், நாளைக்கு பாரு, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. அவன் நல்லாவே இருப்பான், உன்னையோட நல்லா இருப்பான் அவன். அப்படிலாம் சொல்லக்கூடாது. The cross to God, தைரியம். கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். வெளிப்படுத்தல் 3:8 வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 3:8. நீ அதை ஏன்னா அவ்வளோ போராட்டத்திலையும் என்னை பிடிச்சிக்கிட்டியே.
என் நாமத்தை மறுதலியாமல்.
எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அவ்வளோ அடி வாங்கி சபைக்கு வர்றியே. ஆமென். ஆமா, ஹல்லேலூயா. The stressed கேப்ரோஸ் அதில் போட்டிருக்குது, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து நீ என்னை மறுதலியாமல்
என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே
என் வசனத்தை கை கொண்டபடி. எங்க வசனம், அதான் சொன்னேன் ஏசாயால, இதெல்லாம் நேரம் டச் பண்ணும் வசனம். என் வசனத்தை கை கொண்டபடினால்.
இதோ
புதன்கிழமை ஜெபத்துக்கு வந்தியா? வந்தியா? வரல. வெள்ளிக்கிழமை வந்தியா? சனிக்கிழமை வந்தியா? சாயந்தரம் வந்தியா? இது எப்படி திரும்ப உனக்கு கொடுக்குறது? கை கொள்ளணும், கை கொள்ளணும். The devil டிஷ் காஸ். அங்க இருக்கிறது வேற, அங்க இருக்கிறது வேற, அங்க இருக்கிறது ஹாஸ்டல்ல இருக்கிறது வேற வேற. இந்த இடத்துல இருந்து அப்படிதானே? உங்க வீட்டு வழியா நான் உங்க இப்போ இருக்கிறாங்க ஒருத்தங்க, அந்த வீட்டு வழியா நான் போறேன். பாஸ்டர் நம்ம வீட்டு வழியா போனாரு, வரமாட்டேன்ட்டு போயிட்டாரு. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? பாஸ்டர் வீட்டு வழியா போறேன், உங்க அம்மா பார்த்துருச்சு என்னைய, ஃபாதர் இப்போதான்டா போறாரு, இந்த பக்கம் போறாரா, வரமா போயிட்டாரா அப்படி. ஆமே. I have to cause. ரொம்ப கவனம், கை கொள்றது. அதில் போட்டிருக்குது, என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினா. ஏங்க, பலவீனத்திலையும் ஆண்டவரை தேடுறது ஒரு பூரண சுகங்க. எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
போராட்டத்தில் அதில் போட்டிருக்குது, கை கொண்டதுனாலே இதோ
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
கை கொள்றவன் நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் திறந்த வாசலை வச்சிருக்கிறார். எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுமா. உனக்கு நான் வைத்திருக்கிறேன், அதை ஒருவனை என்ன செய்ய மாட்டான்.
அல்லேலூயா. ஒருவன் பூட்ட மாட்டான்.
எல்லாரும் எழுந்திருக்கலாமா? My father I morning cry. ரொம்ப கஷ்டமான கடினமான வார்த்தை தான் இது. இது நடக்க முடியாது. உத்தமமாக நடக்கிறது.
சத்தியம், நீதி, மாசு இல்லாமல் இருக்கிறது. இது எல்லாம் the styling to scoff. ஆனாலும் நீ கை கொண்டு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அதை விடாம இருந்தியே. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு 1000 ரூபா இருந்தால் உங்களுக்கு செலவு தாங்க, உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு 2000 ரூபா இருந்தால், ஒரு 3000 ரூபா இருந்தால், நீ கத்தருக்கன்னு செய்கிறியே, கத்தர் அதை பார்க்காம இருக்க மாட்டாரே. ஆமென். அவர் மறந்து விடுகிறதுக்கு என்ன தேவன் அல்ல, அநீதி உள்ளவர். இன்னைக்கு உலகம் மறந்துருச்சு, என்னை மறந்துருச்சு. நிறைய பேருக்கு நன்மை செஞ்சேன், நிறைய பேரை தூக்கி விட்டேன், நிறைய பேருக்கு உதவி செஞ்சேன். ஏ பால்டஸ் கிராஸ் மறந்துட்டாங்க. உன் தேவன் மறக்க மாட்டார். I call to pray. It's like to God. Thank you, Father. I love to have of geese, my Father. I like to Christ, my Father. உங்க கிருபை எனக்கு வேணும்ப்பா. இந்த சத்தியத்தில் நடக்கிறதுக்கு உங்க கிருபை வேணும். இந்த நீதியில் நடக்கிறதுக்கு உங்க கிருபை வேணும். மனதார சத்தியத்தை பேசுகிறதுக்கு கிருபை வேண்டும். ஆமென். யார் உம்முடைய கூடாரத்தில், யார் உம்முடைய பர்வதத்தில்? The slice to my Father. உன்னை சுத்தவானாய் காத்துக்கொள் அன்பான சகோதரனே. உன்னை சுத்தவானாய் எப்பொழுது காத்து. நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, அவருக்கு மாத்திரம் பயப்படுங்க. அவர் உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது, அந்த இடத்துல தான் நம்ம சரியா அந்த இடத்துல இருப்போம். ஐயோ கேமரா பொருத்தப்பட்டிருக்குது போல அப்படின்னு. <laughs> அவர் உன் போக்கையும் வரத்தையும் எதிர்முதற்கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்கார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் எங்க என்ன பார்க்குறாருன்னா, என் எண்ணத்துக்குள்ள ஊடுருவியும் என்னை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். என் சொல் பிரவாதுக்கும் முன்னாய். ஆமென். The slice to having to the God. என்னை தாழ்த்துகிறோம். இதுக்குள்ள இது மார்க்கம், புது மார்க்கம். இதை சாப்பிடும் பொழுது ஒரு தைரியம். அந்த திரைக்குள்ளே போகிறதற்கு எதுவான வழி, அந்த ஏறுகிறதற்கும் அந்த பர்வதங்களுக்கு அதுவும் வேண்டும், இதுவும் வேண்டும். அவர் சொன்னார், உனக்கு நான் திறந்த வாசலை வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. அதில் யார் உள்ள பிரவேசிக்கும்? நீதியுள்ள ஜாதி உட்பிரவேசிக்கும். கை கொள்ளுங்க, அதன்படி நடங்க. கர்த்தர் நம்மை உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஆத்துமாவே கர்த்தர் சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் வழி நடத்தலும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மேலேயும் நிறைவாயிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.